பதினேழுவத்தில நாங்கள் பதினேழு வாரங்களாக பதினாறு வாரங்களாக காரியங்களை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம் அந்த படியாக இன்றைய நாளில் நாங்கள் தியானிக்க போகிற காரியம் செபம் ஸ்திரிகள் ஸ்திரிகள் உள்ள ஸ்திரிகள் தன்னுடைய குடும்பத்துல தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சரியாக நடத்துவதற்கு அவர்களுக்கு அத்தியாவசியமாய் தேவையா இருக்கிறது செபம் ஜெபித்து அவர்களுக்கு அநேக காரியங்களை விடுதலையை கொள்ள முடியும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும் இன்றைக்கு அநேக பெண்கள் பிள்ளைகளை சபிக்கிறோம் ஏசுகிறோம் திட்டுகிறோம் அவர்கள் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவர்களா இருக்க வேண்டும் கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் கத்தரவே கத்தாவே நீ கொடுத்த இந்த கனிக்காக ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும் பாருங்கள் எத்தனை பேர் வந்து குழந்தை இல்லாமல் அவர்கள் விவாகரத்து பண்ணிருக்கிறாங்க குழந்தை இல்லாமல் குடும்பத்தில பிரச்சனைகள் குழந்தை இல்லாமல் அவமானங்கள் அப்ப நமக்கு தேவன் கொடுத்த அந்த குழந்தைக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் தேவனுக்கு அந்த குழந்தையின் தலையில கைய வைத்து அது வாலிப பிள்ளையானாலும் பரவாயில்ல வாலிப மகளானாலும் பரவாயில்ல அவர்கள் இருக்கின்றோம் ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஜெபம் அத்தியாவசிய தேவையா இருக்கிறது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டுமானால் அவருடைய வாழ்க்கை ஜெபம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் கிறிஸ்து சொல்லுகிறாரு பாருங்க மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருந்தால் நாம் தேவனுடைய சமூகத்துல நிற்பதற்கோ ஆண்டவருடைய வருகையின் போது அவருக்கு முன்பதாக நிற்பதற்கு கூட நமக்கு ஜெபம் மிக அவசியமா இருக்கிறது இன்றைய தோல்விகள் ஏமாற்றங்கள் போராட்டங்கள் வியாதிகள் சோற்றுகள் இன்னும் அப்படி நடக்கின்றது என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் பற்றாக்குறையாக இருக்கிறது எப்பொழுது நாங்கள் நாங்கள் விழித்திருக்கணும் ஜபத்துல விழித்திருக்க வேண்டும் அதிகால ஜபம் தேவனுக்கு பிரியமான ஜபம் நடுநிசி ஜபம் பவுல் சீலா அவங்க சிறையில அடைக்கப்பட்ட போது நடுநிசியில ஜபித்தார்கள் அங்கே ஒரு பெரிய அற்புதம் சிறை கதவுகள் திறக்கப்பட்டது அப்படி நடுநிசியில ஜெபிங்க உங்களுடைய வேண்டுகள் நிறைவேற்றப்படவில்லையா நீண்ட நாட்களாக உங்களுடைய காரியம் நடக்காமல் இருக்கிறதா ஜபம் கேட்கப்படவில்லையா ஒரு நாளைக்கு நடுநிசியில எழுந்து உட்கார்ந்து ஜபித்து பாருங்க அந்தவரை நோக்கி மன்றாடி பாருங்க அந்த ஜம் கேட்கப்படுகிறதா இருக்கிறதுியில போட வாய் ஆண்டவர் கட்டி இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா எத்தனையோ சிங்கங்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கலாம் வியாதி என்ற சிங்கம் எங்களை அனுபவித்த நினைக்கலாம் கடன் என்ற சிங்கம் இப்படியாக பாடுகள் என்ற சிங்கம் பல விதமான சிங்கங்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறதா வாய் வாயில் நீங்கள் அகப்படாமல் இருக்க வேண்டுமா ஜெபம் செய்து முடித்திருந்த சிங்கத்தின் வாயை கட்டின தேவன் உங்க வர்மையின் வாயை கட்ட மாட்டாரா கடனின் வாயை கட்ட மாட்டாரா வாயை கட்ட மாட்டாரா என்ன துன்பத்தின் வாயை கட்ட மாட்டாரா நிச்சயம் கட்டுகிறவரா இருக்கிறார் பிரியமான சகோதரிகளே கணவன் உங்களுடைய கணவன் வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா ரோடு கையில கணவனால அநேக பெண்ம துன்பப்படுகிறாங்க அடிக்க படித்து கஷ்டப்படுத்தப்படுகிறாங்க சில கணவர்கள் போதிக்கு அடிமையாயிருக்கலாம் சில கணவர்கள் திருமணம் எடுத்து மூணு நாள் சந்தோஷமாயிருக்கலாம் எை செய்தாலும் குறை சொல்லி கொண்டிருக்கலாம் சமைக்கிற சாப்பாடை குறை சொல்லி கொண்டிருக்கலாம் அல்லது சாப்பாடு வீட்டில் சமைக்கிற சாப்பாடை விட்டு வேறு இடத்துல போய் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம் அல்லது இப்படியாக ஒவ்வொரு கணவன் வீட்டில விட்டு கடையில போய் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் செபித்து பாருங்க தெய்வ சமூகத்துல உட்கொண்டு பாருங்க அந்த ஒரு நீதிமான் ஒரு தர விழுந்தான் அவன் எழுந்திருப்பான் நீதிமான் ஒரு நாள் வெட்கப்படுவதில் என் கணவன் நீதிமான் அவன் வெட்கப்பட மாட்டான் அவன் எழுந்திருப்பான் அவனை சொல்லி பண்ணுங்க கல்யாண கணவனின் இருதயத்தை கூட கர்த்த தசையாய் மாற்றுவாரு கல்யாண இருதயத்தை மாற்ற வல்லவர் கத்தனாய் ஏசு கிறிஸ்து மாத்திரமே இன்றைக்கு புத்தி உள்ள பெண்களுடைய கருத்துல இருக்கிறது சிறு ஜெபம் என்ற ஆயுதம் அந்த ஜெபம் என்ற ஆயும் உங்கள் இருக்குமானால் தெய்வ பிரசனம் நுழம்பியே காணப்படும் பாருங்க பவுல் சொல்லுகிறாரு தேவனை நோக்கி தேவனை நோக்கி ஜபம் ஜபம் செய்யுங்க ஜபங்கள்ல போராடுவ போராடுவது போல நீங்களும் என்னோட கூட போராட வேண்டும் என்று சொல்லுகிறாரு அப்ப தெய்வம் கூட நாங்கள் போராட வேண்டும் ஜபத்துல போராட வேண்டும் வாழ்க்கையில வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் நீங்க சரியாக ஜெபித்து பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையே மாறும் புத்தி உள்ள இருந்து ஜெபம் பண்ணுவதுல ஜாக்கிரதையாக இருங்க ஜெபம் பண்ணுங்க ஜாக்கிரதையாக ஜெபம் பண்ணுங்க எல்லா கட்டுக்கள் எல்லாம் உடைந்து இந்த பாருங்க நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் குறைந்து போகும் பொழுது போராட்டங்கள் இன்னைக்கு ஒருவன் துன்பப்படுகிறீங்களா கஷ்டப்படுகிறீங்களா வியாதிப்படுகிறீங்களா சோதனையில இருக்கிறீங்களா மன கஷ்டத்துல இருக்கிறீங்களா ஜெபம் பண்ணுங்க ஜெபம் உங்களுக்கு சந்தோஷப்படுத்த சந்தோஷமா இருக்கிறீங்களா ஸ்தோத்திரம் செலுத்துங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க எப்படியாக ஒவ்வொரு நாள் நம்ம ஆண்டவரிடத்துல என்ன வேண்டிக் கொள்ளுகிறோமோ அவர் நமக்கு கொடுப்பார் உபத்திரவங்களை அவரால் மாத்திரவே நீக்க முடியும் அவரால் மாத்திர நீக்க முடியும் கடன் பாரங்களை அவரால் மாத்திர நீக்க முடியும் ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறாரு நீ அநேக ஜனங்களுக்கு கடன் கொடு நீ கடன் வாங்காது என்று சொல்லுகிறாரு அப்ப சூழ்நிலையை மாற்றுகிறவர் தேவன் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செவிக்கும் பொழுது உங்களுடைய கடன் பாரங்கள் மாறி விடுகிறது உபத்திரகங்கள் மாறி விடுகிறது கண்டிருந்து ஆண்டவர் உங்களை பார்த்து கூப்பிடுகிறாரு பெரிய பிரச்சனை வீட்டுக்குள்ள சந்தோஷமே இல்லை சமைத்தாலும் சாப்பிட முடியவில்லை அதை மற்றவர்கள் கொடுத்தாலும் யாரும் சமாதானத்தில் சாப்பிட முடியவில்லை நான் நன்மை செய்தாலும் மாமனார் மாமியாரால பிரச்சனை கணவன் நல்லது செய்தாலும் பிரச்சனை அண்டை வீட்டுக்காரவங்க வெளியில இறங்கினாலும் எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க சொந்த பந்தங்கள் ஒரு நல்ல ஒரு நல்ல விசேஷ நாட்களை கூட என்னை அழைக்கிறாங்கல்ல என்னை அழைத்தாலும் அவங்க என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க என்னை ஒரு வச்சிருக்கிறாங்க என்னை துன்புறுத்துறாங்க என்று வேதனைப்படுகிறீங்களா செடிங்க முழுமையால முடியாத காரியங்களை உங்களுடைய முழங்கால் முடித்து காட்டும் பிரியமானவர்களே நான் எத்தனையோ பாடுகளின் கடந்து வந்திருக்கிறேன் என்னுடைய என்ன எண்ணிப்பிடி இப்போது நிறுத்துவதே செபம் தான் இன்றைக்கு உங்களை ஆண்டவர் சொல்கிறாரு நீதிமன்ற ஜெபத்தை கேட்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு பரிசுத்த உள்ள ஜெபத்தை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறாரு புத்தி உள்ள இஸ்திரிகளாகிய உங்களுடைய ஜபத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரு நீங்க செபிக்க செபிக்க உங்களுக்கும் தேவனுக்கு இடையில உறவு அவருடைய வேண்டுகோள்களை என்பதை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் விண்ணப்பங்களை நமக்கு ஒரு நல்ல நட்புறவு ஏற்படுகிறது பிரிவு மாணவர்களை தேவனோடு நீங்க இருந்தா அவர் உங்களோட இருப்பாரு பாவங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும் வியாதிகள் உங்களை விட்டு ஓடிவிடும் கஷ்டங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும் நிந்தைகள் விட்டு ஓடிவிடும் ஏனென்ற நீங்க தேவனுடைய அவருடைய கரத்துல இருக்கிறீங்க அவருடைய சமூகத்துல நிக்கிறீங்க அவருடைய நிலம்ல நிக்கிறீங்க அவருடைய நிழல் உங்களுக்கு சோதனையை கொடுக்காது அவருடைய நிழல் உங்களை வியர்க்க செய்யாது பிரியமான தேவ பிள்ளைகளே பிரியமான சகோதரனே சகோதரியே உடைந்து போயிருக்கிற சகோதரியே முள்ளங்கால் பாண்டியது உங்க தலையை தாழ்த்து ஆண்டவற்ற நொருங்குண்ட இறுதயத்தை அவர் பார்க்கிறாரு நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இறுதயத்தை அவர் தேடுகிறாரு உங்க உள்ள நொறியும் செபித்து பாரு கண்ணு விட்டு செபித்து பாரு கலங்கி செபித்து பாரு ஒருமனப்பட்டு செபித்து பாரு உள்ளத்தி ஆண்டவர் சமூகத்துல ஊற்றி செபித்து பாரு ரொம்ப இருக்கும் இத்தனை நாட்களால எனக்கு விடவே தெரியாமல் இருக்கிறேனே நான் ஏன் யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா ஜபித்து பாருங்க ஜபத்தினால எதுக்குமே இல்ல உங்க தலைவன் உயர்த்துவாரு உங்களை வந்து எல்லோருக்கு முன்பதாக உங்களை வந்து அவர் வந்து எல்லோருக்கு முன்பதாக ராஜாக்களாக உங்களை உயர்த்துவாரு இப்படியான தேவன் சாதாரணமான தேவன் இல்ல அவர் எல்லா வனாந்திர பாதைகள் வனாந்திர வழியில கூட அவன் வனாந்திர பாதையில இசுரல் ஜனங்களை எல்லாம் அவர் நடத்தினார் அந்த தேவன் உங்களை நடத்த மாட்டாரா உங்களுடைய வாழ்க்கை காய்ந்து அது செழிப்பான தேவசமாய் அவர் மாற்ற மாட்டாரா உங்கள் கண்ணீர் அழுகையான அவர் மாற்ற மாட்டாரா மாற்றுவாரு பெரிய மாணவர்களே பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா வியாதி மீற தீங்களையே என் தலைவலி நீண்ட இருக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா உங்களை தேற்றுவது தேவன் மட்டும்தான் ஒரு தாய் எப்படி தேற்றுகிறாங்க பாருங்க அதே போல உங்கள் தேவன் உங்களை தேற்றுகிறாரு தாய் போல தேற்றுகிறாரு தாய் போல உங்களை தேற்றி அரவணைக்கிறாரு அந்த தேவாதி தேவனை பற்றி பிடித்துக் கொள்வோமா கத்தர் இந்த நாட்களில அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்தி ஜெபத்தினால நிரப்புவாராத இரக்கமுள்ள தேவனையே இந்த நாளில கூட ஜெப ஆவினாலே எங்களை நிரப்புங்க அப்பா எங்கள் புத்தி உள்ள இஸ்திரிகள் வீட்டை கட்டுகிறார் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா எங்கள் வீட்டை கட்ட முடியாமல் இருக்கிறதா அந்தவரை அந்த வீட்டை கட்டுவதற்கு ஜெபிக்கிற வழிகளை எங்களை கற்றுக் நன்றி அந்தவரை ஜெப மன்றாட்டின் ஆவியை ஊற்றுங்க ஜெப